நாளைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவை தொடர்ந்து தாங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபாவை தான் காமிச்சிட்ருக்காங்க. சிதம்பரம் மிரட்டினதுமே தன்னால் ஆடி போய் நின்றுட்டுருக்காங்க. இங்கே பாரு தீபா, நான் தான் சொல்லிட்டேன்ல, உன் புருஷனை கொல்லணும்னு எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. நான் அவனை அப்படியே விட்டுருவேன். நான் இப்போ ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என்னோட ஆள் அங்கே இருக்காம்ல, அப்படியே சோழியை முடிச்சு விட்டு போயிடுவான். அவன் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தேல, இதுக்கு மேலேயும் நான் உங்ககிட்ட விலாவரியாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தேவை கிடையாது. இங்கே பாரு, ரெசார்ட்டுக்கு வெளியில் என்னோடய காரு வெயிட்டிங்கில் இருக்குது. நீ ஒரு நிமிஷம் வந்து பாடி கொடுத்துட்டு போயிட்டேன்னா உன் மேலே எந்த சந்தேகமும் யாருக்கு வராது. நானும் இனிமேல் இதை பற்றி பேசவே மாட்டேன். நீ தான் பல்லவி அப்படின்றத யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். உன் உனக்கு இனிமேல் கால் கூட பண்ண மாட்டேன்னு வையேன், வந்து பாடி மட்டும் கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் கண்டிப்பாக போலீஸ்கிட்ட போய் உங்களை சொல்லித்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியாம்மா, போலீஸ்கிட்ட போய் சொல்ல போறியா? சரிம்மா சரிம்மா சொல்லு. என்னன்னு சொல்லுவேன் நீ? இந்த மாதிரி தீபான்னு சொல்லுவியா, இல்லை பல்லவின்னு சொல்லுவியா, எதை வச்சு சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல, இப்போ வரைக்கும் நீங்கள் என்னை கால் பண்ணி மிரட்டுறீங்கல்ல, அது வரைக்கும் நான் எல்லாத்தையும் சொல்லுவேன் அப்படின்றாங்க தீபா. சரிம்மா, நான் தான் சொல்லிட்டேன்ல, போய் சொல்லுன்னு சொல்லி சொல்லிட்டேன், எனக்கு பயம் கிடையாது. உன்னால் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லிக்கோ, என்னால் என்ன சொல்ல முடியுமோ அதை நானும் சொல்கிறேன். நான் வந்துட்டு பல்லவிட்ட தான் பேசினேன், தீபா கிட்ட எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன். நீ வேணால் முதல்ல உன் வீட்டில் இருக்கவங்ககிட்ட போய் சொல்ல அப்படின்னு சொல்ல தீபாக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியவே இல்லை. அமைதியாகவே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க கார்த்திகை பார்த்த மாதிரி. இங்கே பாருமா தீபா, உனக்கு வேறு வழியே கிடையாது, என் கார் வெயிட்டிங்கில் இருக்குது, வந்து பாடி கொடுத்துட்டு போயிரு. அதுக்கடுத்து உன் விஷயத்துல நான் தலையிட மாட்டேன், அவ்வளோதான். இது நான் உனக்கு வச்சிருக்க செக்கு, இதுக்கடுத்து உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, நல்லா யோசித்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் வெயிட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே தீபாக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. தீ கார்த்தி வந்துட்டு அங்கே போட்டில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க தீபா மட்டும் இங்கே ஃபீல் பண்ணி நின்று அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளை, என்னை இப்படி ஒரு சிக்கலில் கொண்டு வந்து நிறுத்திட்டேயே, இப்போ நான் என்ன தான் பண்ணுறது? நான் போய் பாடி கொடுத்தா கார்த்திக் சார் அவங்கக்கிட்ட சைன் போட்டு கொடுத்ததெல்லாம் வேஸ்ட்டாக ஆகிடும். மறுபடியும் இப்போ கார்த்திக் சார் சிதம்பரத்துக்கிட்ட விட்ட சவாலில் அவர் தான் ஜெயிச்ச மாதிரி ஆகிடும். கார்த்திக் சார் தோக்குறதுக்கு நானே ஒரு காரணமாக இருக்கானே, ஐயோ சி, இதனால தான் உண்மையை ஃபஸ்ட்டே சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ நான் வந்துட்டு என்ன பண்ணுறது, போய் பாடவா இல்லை கார்த்திக் சார் உயிரை காப்பாற்றவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. சுற்றி முற்றி மீனாட்சி பார்க்குறாங்க. என்ன இது, இந்த தீபாவே ஆளை காணும், இங்கே தானே நின்றுக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க தனியாக நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மீனாட்சி போகிறாங்க. ஏய், அங்கெல்லாம் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம், நீ என்னடி இங்கே வந்து தனியாகவே நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ தீபா, நான் எதுவும் உங்ககிட்ட தப்பாக பேசிட்டேனா தீபா, எதுக்கு தீபா அழுகுறா, அழாதடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா, ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, சிதம்பரம் கால் பண்ணி மிரட்டுறாருக்கா, இந்த மாதிரி கார்த்திக் சார் போயிருக்கார்ல, கூட இருக்கிற அவரோட ஆளாம் கையில் இதெல்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தீபா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
ஐயோ என்ன தீபா, ஏதோ சின்ன சின்ன வேலை பார்த்து உன்னை பயங்காட்டிகிட்டு இருந்தார், சரி அதோட விட்டுருவாரு, கார்த்தி தான் அந்த இதில் சைன் போட்டு கொடுத்துட்டார்ல, இனிமே வந்துட்டு உன்னை தொல்லை பண்ண மாட்டாருன்னு நினச்சா என்ன தீபா இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வந்து நிற்கிது, இப்போது கார்த்தியை இந்த அளவுக்கு பண்ணுற அளவுக்கு வந்துட்டார்ல அவர், நம்ம வந்துட்டு அவர் சாதாரணமாக எடை போட்டால் தான் தீபா தப்பு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லையே, கார்த்திக்கிட்டேயும் வந்துட்டு இப்போதைக்கு உண்மையை சொல்ல முடியாது, ஏன்னா அவர் வந்துட்டு அவங்களோட ஆள் பிடியில் இருக்கார், கார்த்திக்கு இதை பற்றி தெரியாது, தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பார். இப்போ கார்த்திக்கு ஃபோன் போட முடியாது, ஏன்னா கடலுக்குள்ளே இருக்கிறதுனால நெட்வொர்க்கு சரியாக கிடைக்காது, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, அதுதான்க்கா எனக்கு இப்போ ஒன்றுமே புரியல, இப்போ நான் போய் சிதம்பரத்துக்கு பாடி கொடுத்துட்டேன்னு வைங்க, கண்டிப்பாக அவர் தான் ஜெயிச்ச மாதிரி ஆகிடும், கார்த்திக் சார் தோத்த மாதிரி ஆகிடும், என்னக்கா பண்ணுறது அப்படின்னு கேட்க, இரு தீபா ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம், அவரோட கார் வெளியில் நிற்குதாங்க்கா அப்படின்னு சொல்ல, அந்த ஆளெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணணும் தீபா, எவ்வளோ தைரியம் தான் இந்த அளவுக்கு மிரட்டிக்கிட்டு இருப்பான் சே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சிட்டே நிற்க தீபா வந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அக்கா கார்த்திக் சாருக்கு ஏதாவது ஆயிடுமாக்கா, இங்கே பாருங்கக்கா போட்டில் வேற தனியாக இருக்காரு அவர், அவரோட ஆளுதாங்க்கா கூட இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இரு தீபா யோசிப்போம் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கே பேசிகிட்டு இருக்க, இதை வந்துட்டு ஐஸ்வர்யா கவனிக்கிறாங்க. சிதம்பரம் ஏதோ சரியாக வந்துட்டு மாட்டி விட்டுருக்காரு போலயே, ரெண்டு தனியாக நின்று ஓரமாக நின்று புலம்பிகிட்டு இருக்குதுங்க. எப்படி எதுவோ என்ன நடந்தாலும் சரி என் ஹஸ்பண்டு தான் ஜெயிக்க போகிறாரு, இந்த ரெசார்ட்டை என் பேரில் தான் எழுதி வாங்கணும், முக்கியமாக இந்த தீபாவை வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விடணும், அதுக்கு யார் பிளான் போட்டால் என்ன, அதுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம இருப்போம் அவ்வளோதான், ஆனால் ஒன்று இதுக்கு பின்னாடி நம்ம இருக்கேன்னு மட்டும் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருக்கேன். அந்த சைடு வந்துட்டு தீபா யோசிக்கிறாங்க, பேசாமல் போய் பாடி கொடுத்துட்டு வந்துடவாக்கா, அப்படி கொடுத்தா கூட கார்த்திக் சாருக்கு அதுக்கடுத்து எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்ல, என்ன தீபா பேசுகிற நீ, அவள் வந்துட்டு சவால் விட்டவர், அவருக்கு போய் நீ பாடி கொடுத்தேன்னா கார்த்திக் தோத்த மாதிரி தானே அர்த்தம், அதுக்கடுத்து நீ தான் பல்லவின்னு தெரிஞ்சாலும் கார்த்தியோட கோவத்துக்கு நீ ஆளாயிடுவேல அப்படின்னு சொல்ல என்ன பண்ணேன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மீனாட்சிக்கு ஏதோ ஒரு ஐடியா வருது. தீபா நம்ம இந்த பிளான் பண்ணலாம் தீபா, கண்டிப்பாக கார்த்தி இதில் இருந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்ல, என்னக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துக்கு பாடி கொடுத்து அதுக்கடுத்து கார்த்திக் தோற்று அது காரணம் தீபா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு வந்தால் தான் கண்டிப்பாக தீபாவை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சி விடுவாங்க. ஆனால் ப்ரோமோவில் காட்டினபடி பார்த்தீங்கன்னா தீபா வந்துட்டு ஹஸ்பண்ட் எப்படி காப்பாற்றுவா, இந்த சவாலை எப்படி முறியடிப்பா அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அப்படின்னா கண்டிப்பாக தீபா வந்துட்டு இப்போதைக்கு சிதம்பரத்துக்கு பாட போகாமல் கார்த்திகை மட்டும் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது காப்பாற்றி வெளியில் கொண்டு வந்து அப்படி தான் கதையை முடிப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா அந்த சிதம்பரம் சாப்டரை வந்துட்டு இப்போதைக்கு சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுற ஐடியா டேரக்டருக்கு இருக்காதோ என்னமோன்னு தோணுது. ஏன்னா அதனால தான் வந்துட்டு ப்ரோமோவில் அப்படி கொடுத்துருக்காங்க, காப்பாற்றி எப்படி இந்த சவாலை முறியடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெயிட் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.